மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் வரைபட பகுப்பாய்வு. புவியியல் அரசியல் பதட்டங்களால் தங்கம் விலை ஏற்றம், பணவீக்க தரவுகளை சந்தைகள் கவனத்தில் கொண்டுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான வலுவான அமெரிக்க வேலைவாய்ப்பு தரவுகள் இருந்தபோதிலும், புவியியல் அரசியல் பிரச்சினைகள் மற்றும் கனடிய அலுமினியம் மற்றும் எஃகு இறக்குமதியில் அமெரிக்க வரி விதிப்பு தொடங்கியதால் தங்கத்தின் பாதுகாப்பு முதலீட்டு கவர்ச்சி அதிகரித்துள்ளது. இன்று வெளியாக இருக்கும் சிபிஐ பணவீக்கத் தரவு மற்றும் வியாழக்கிழமை வெளியாக இருக்கும் பிபிஐ உற்பத்தியாளர் விலை குறியீடு போன்ற முக்கியமான அமெரிக்க பணவீக்க குறியீடுகளை சந்தைகள் கவனத்தில் கொண்டுள்ளன. மேலும் ஃபெடரல் ரிசர்வ் அமைப்பின் கொள்கை திசையை பற்றிய தெளிவை தேடுகின்றன. தொழில்நுட்ப வாய்ப்பு. தினசரி வரைபடத்தில் தங்கம் நேற்று இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு என்ற கேசிஎல் கீ கண்ட்ரோல் லெவல் மட்டத்திற்கு துல்லியமாக பதிலளித்தது. இந்த நகர்வை பயன்படுத்தியவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கு C C R Y colour change from red to yellow அமைப்பு செயல்பாட்டில் உள்ளது. சந்தை திறப்பு விலையான இருபத்தொன்பது பதினைந்து மைனஸ் ஐ மேலே வைத்திருக்கும் வரை ஏற்றத்தன்மை நிலைத்திருக்கும். எனினும் கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது மற்றும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது என்பதால் வர்த்தகர்கள் தங்கள் நிலை அளவை அதற்கேற்ப சரி செய்யலாம். மேல்நோக்கி இலக்குகள். பி ஒன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு அடுத்த முக்கிய எதிர்ப்பு கேசிபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு. இது வாரத்தின் முக்கிய மாற்று புள்ளியாக இருக்கலாம், குறிப்பாக சிபிஐ தரவு எதிர்பார்த்ததை விட குறைவான பாதிப்பை கொண்டிருந்தால். கீழ்நோக்கி மட்டங்கள். முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏமே மூன்று பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.